Praise the Lord. இந்த புதிய நாளை கர்த்தர் காண தந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிங்க துதிக்கிறேன். உங்கள் பேராயர் ஜேக்கப் நான் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த ஒரு நாளை கர்த்தர் காண தந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய நாள்லையும் கர்த்தர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வத நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். உதவியற்ற நிலைமையில் நிற்கிற உனக்கு உதவி வரக்கூடிய கண்மலை நோக்கிப்பார். அந்த கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நோக்கிப்பார். கண்டிப்பாக உனக்கு உதவி கர்த்தர் நீட்டுவார். உன் வாழ்க்கைக்கு துயரத்தை கர்த்தர் மாற்றுவார். உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையை மாற்றுவார். உன் வாழ்க்கை இருக்கிற ஏமாற்றம், தோல்வி, கலக்கம், பயம், நிந்தனை, அவமானம் எல்லாத்தையும் மாற்றத்தை உருவாக்கி உதவி நீட்டுவார். உதவியற்ற நிலைமை நிற்கிற உனக்கு உதவி கர்த்தர் நீட்டுவார். விசுவாசிக்கிற உனக்கு எல்லாம் கூடும். தெய்வ பிள்ளையை நீ கலங்காத. தெய்வ பிள்ளையை நீ கலங்கி கொண்டிருக்காத. உன்னோடு செய்யக்கூடிய காரிய பயங்கரத்தையும் ஆச்சரியத்தை காமிப்பார் கர்த்தர். தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த புதிய நாளில் ஒரு புதிய வாசலை கர்த்தர் உண்டு பண்ணுவார். புதிய கதவு உனக்காக திறக்கப்படும். புதிய வாசலை உண்டாக்கப்படும். உனக்கு ஒத்தாசை வரும். பருவ நட கண்களை ஏறெடுத்து பார். வானத்தை உண்டாக்கின கர்த்தரத்தில் உன் ஒத்தாசை வரும். உதவி நீட்டுவார். இன்னும் உன்னோட சஞ்சலம் மாறிடும். உன் கடன் பிரச்சனை மாறிடும். நான் இந்த மாதத்தை என்ன செய்ய போறேன், இந்த வாரத்தை எப்படி கடக்க போறேன்னு சொல்லி கலங்குறியா? இந்த மாதம், இந்த வாரம் உனக்கு வெற்றி உள்ள வாரமாக இருக்கும் கர்த்தர் சொல்கிறார். ஒரு புதிய வாசல் உண்டாகும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிற அளவில் மனுஷிக்கிற எங்கள் பரம தகப்பனே, அருமையான இந்த கொடுக்கப்பட்ட இந்த கால வேலைக்காக சமத்தில் வருகிறோம். இதை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் மனதார வாழ்த்துகிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். தெய்வ சமாதான சொல்ல டேசுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.